என் செல்ல குழந்தையே இன்று இரவுக்குள் இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் என் பிள்ளையே நம்ப முடியாத அதிசயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் நீ இழந்து விட்டதாக நினைத்த ஒரு விஷயத்தை இந்த வராகியானவள் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன் என் பிள்ளையே இந்த வாழ்க்கையில் எந்த நேரத்தில் உன் தாயானவள் உன்னை தேடி வந்தாலும் அதிர்ஷ்டத்தை பெறாமல் என்னை நீ தள்ளி விட்டு விடாதே என் குழந்தைக்கு வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டும் எந்த நேரத்தில் எதை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதனை உணர்ந்த இந்தவராகி நிச்சயமாக காரணமில்லாமல் ஒருபொழுதும் உன்னை தேடி வருவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளை இந்த கஷ்டகாலங்கள் எல்லாம் என்று முடியும் என்று நீ என்னை நோக்கி பார்த்து கொண்டிருந்தாயல்லவா அவையெல்லாம் முடிந்து உனக்கு நல்ல நேரம் தொடங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ எதை நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாயோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையாக மாறக்கூடிய காலகட்டம் என்றோ ஆரம்பித்து விட்டது என் பிள்ளை உன்னுடைய பயத்தினாலும் நீ எதிர்பார்க்கின்ற எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருப்பதனாலும் உன் கண் முன்னால் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் எதுவுமே உனக்கு தெரியவில்லை என் பிள்ளையே நான் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகிறேன் என்ற உடனேயே உன் மனதிற்குள் நம்பிக்கை வருகிறது என்றால் மட்டுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம் அதற்கு மாறாக எங்கே நடக்கப் போகிறது என்று நீ சிந்தித்து விட்டால் நிச்சயமாக என் குழந்தை எதுவாக இருந்தாலும் அது உனக்கு கிடைப்பதற்கு சற்று காலதாமதம் தாமதம் எடுத்து கொள்ளும் ஏனென்றால் உன்னிடத்தில் நம்பிக்கை இல்லை உன்னிடத்தில் வெற்றி பெறுவோம் என்கின்ற இல்லை. அப்படி இருந்தால் எப்படி உன் கைகளில் நீ இஷ்டப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து சேரும் என் பிள்ளையே ஒரு விஷயத்தை நீ இழந்து விட்டதாக நினைத்து கொண்டிருக்கின்றாய் இனி உனக்கு அது கிடைக்கவே கிடைக்காது என்று எண்ணி மனம் வேதனை பட்டு கொண்டிருக்கின்றாய் எந்த நேரத்தில்தான் நம் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்க தொடங்கியதோ என்று எண்ணி நீ மிகுந்த மனவேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றாய் இப்படி இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் அனுபவிக்காமல் சுற்றி நடக்கின்ற கஷ்டங்களை மட்டுமே பார்த்ததனாலோ என்னவோ இந்த வாழ்க்கை உனக்கு மிகுந்த வேதனையை மேலும் மேலும் கொடுத்து கொண்டே இருக்கின்றது எது உன்னுடைய எண்ணமாக இருக்கின்றதோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையாக மாறும் என்பதை அம்மா பல முறை உனக்கு எடுத்து சொல்லி இருக்கின்றேன் அப்படி இருக்கும் பொழுது இன்று அதுவே உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அப்பொழுதாவது நீ இதை பற்றி எல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என்ன நடக்கும் எதற்காக நடக்கும் என்பதனை நீ நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே பல சூழ்நிலைகள் பல சோதனைகளை உனக்கு கொடுத்தது பல கஷ்டங்களை உன் கண் முன்னால் ஏற்படுத்தியது எத்தனையோ பிரச்சனைகளுக்கு நடுவில் இந்த பிள்ளை எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று நீ சாதிக்க துடிப்பதை மட்டுமே இந்த வராகி நான் கண்ணார கண்டு கொண்டேன் சந்தர்ப்ப சூழ்நிலைகளினால் சில விஷயங்களை உன்னால் அடைய முடியாமல் போய்விட்டது ஆனால் அந்த நேரத்தில் நீ பட்ட கஷ்டம் என்ன நீ பட்ட வேதனைகள் என்னவென்பதனை உன் தாயானவள் நான் நன்கு அறிவேன் என் பிள்ளையே அதனால் அன்றைய சூழ்நிலையை பொறுத்தவரை நீ நினைத்து விட்டாய் இது நம் கையை விட்டு சென்று விட்டது இனி நமக்கு கிடைக்கவே கிடைக்காது என்று எந்த ஒரு விஷயத்தின் மீதும் அது பொருளாக இருந்தாலும் சரி உயிராக இருந்தாலும் சரி ஆசைப்பட்டு விட்டோம் என்றால் காலத்திற்கும் அது உன் மனதிலிருந்து உன்னை விட்டு ஒருபொழுதும் நீங்காது ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லது நடந்து விடாதா ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நன்மை கிடைத்து விடாதா யாராவது நமக்கு திடீரென்று வந்து இந்த விஷயம் உனக்கானதுதான் என்று சொல்லிவிட மாட்டார்களா என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் அப்பொழுது இருந்தது உன் ஏக்கம் என்பதற்கு எப்படி என்று சொல்வதற்கே அளவு கிடையாது அந்த அளவிற்கு ஏக்கத்தோடு தவித்து நின்ற என் பிள்ளை இப்பொழுது அந்த விஷயத்திற்கான பதில் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை உன் அம்மா நான் சந்தோஷமாக உன் இடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன் சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா என்று நீ சந்தேகிக்காமல் நடப்பது இனி எல்லாமே உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும் என் தங்கமே கஷ்டங்கள் என்றால் மற்றவர்கள் போல உன் வாழ்க்கையில் அத்தனை சாதாரணமாக வந்து போனது கிடையாது உன்னை ஒரு கை பார்த்து விட்டுதான் அது சென்றிருக்கின்றது இப்படி ஒரு பிறவி இனி நமக்கு தேவையில்லை என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு கஷ்டங்கள் உன்னை வாட்டி வதைத்தது எனக்கும் தெரியும் தாயே இந்த உலகத்தில் நம்மை விட அதிகமான கஷ்டங்களில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று ஆனால் அவர்களோடு இப்பொழுது ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நான் இந்த வாழ்க்கையையே வேண்டாம் என்று நினைக்கின்றேன் நாம் வேறு ஏதாவது பிரச்சனைகளில் சிக்கி தவித்திருந்தால் கூட அதிலிருந்து மீண்டு வந்திருக்கலாம் ஆனால் இது போன்று சுற்றி இருப்பவர்களினால் ஏமாற்றப்படும் பொழுதும் நம்பிக்கை துரோகத்தை சந்திக்கும் பொழுதும் இந்த வாழ்க்கையையே வேண்டாம் என்றுதான் உதறி தள்ள தோன்றுகின்றது இப்பேர்பட்ட இந்த சூழ்நிலையிலிருந்து என் வாழ்க்கையை நான் காப்பாற்ற வேண்டும் என்றால் இது போன்ற மனிதர்களிடத்திலிருந்து நான் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டேன் என்று என் பிள்ளை நீ சொல்கின்ற அந்த விஷயத்தை நான் நன்றாக புரிந்து கொண்டேன் என் தங்கமே இந்த வாழ்க்கை கொடுப்பது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மையை கொடுக்கத்தானே தவிர உன்னை கஷ்டத்தில் வைத்திருப்பதற்கோ அல்லது இந்த நிலையிலேயே உன்னை தக்க வைப்பதற்காகவோ அல்ல நிச்சயமாக உனக்கும் நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும் யாரால் இந்த கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்ததாக நினைத்து வேதனைகளை சந்தித்தாயோ அவர்களே உனக்காக நிச்சயமாக உன்னோடு வந்து நின்று உதவிகளை செய்வார்கள் அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படப் போவது உறுதி என் பிள்ளையே என்னென்ன சூழ்நிலைகளை எல்லாம் நீ இந்த தாயானவள் என் முன்னின் நின்று சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுதாயோ அவை எல்லாம் மாறப் போகின்றது என் தங்கமே சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் அதிக நம்பிக்கையை கொடுத்து உன்னை விட்டு சென்றிருக்கும் அந்த விஷயங்களை எல்லாம் இப்பொழுது சிந்தித்து பார்க்கும் பொழுது நாம் எதற்காக இந்த தவறுகளை செய்தோம் என்று என் பிள்ளை நீ எண்ணுகின்ற அளவிற்குத்தான் இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு இருக்கின்றது அதனால் சிறு வயதிலிருந்து பெரிய வயது வரை எல்லா சூழ்நிலைகளையும் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை சற்று யோசித்து செய்திருந்தோமானால் பின்னாளில் அதை நினைத்து வருந்த வேண்டிய நிலை ஒரு நாளும் வராது இன்றிருக்கின்ற இந்த நிலை கூட அன்று செய்த தவறுகளினால் வந்ததுதான் மீண்டும் சென்று அதை திருத்திவிட முடியாது ஆனால் நிச்சயமாக இது போன்று இனி ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்காமல் உன்னால் பார்த்து கொள்ள முடியும் சில விஷயங்கள் இழந்துவிட்டதாக நீ நினைத்து வேதனைப்படுகிறாய் என்றால் அந்த விஷயத்தின் மீது உனக்கான அன்பு அத்தனை பெரிதாக இருந்திருக்கும் அந்த விஷயத்தை அடைவதற்கு நீ அத் முயற்சிகளை செய்திருப்பாய் இது இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை என்று கனவு கண்டு கொண்டிருந்திருப்பாய் அதுவெல்லாம் நடக்காமல் போனதற்கான பலன்தான் என் பிள்ளை இத்தனை வேதனைகளையும் இன்று உன் வாழ்க்கையில் நீ சந்தித்துக் கொண்டிருப்பதற்கான காரணம் இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் உன் சூழ்நிலைகள் மாறும் என்ற நம்பிக்கை உனக்கு இல்லை அந்த நம்பிக்கையை நீ இழந்து பல நாட்கள் ஆயிற்று ஆனால் உன் தாயானவள் நான் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டேன் அல்லவா இனி ஒரு பொழுதும் நீ நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது இந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்த வராகி எனக்கு இருக்கின்றது நான் நிச்சயமாக என்னுடைய நிலையிலிருந்து ஒரு நாளும் இறங்க மாட்டேன் அம்மா உனக்கு தர வேண்டியதை கொடுத்து விட்ட பிறகுதான் நிச்சயமாக ஓய்வேன் என்பதனை நீ புரிந்து கொள் என் பிள்ளையே உனக்காக நான் இருக்கும் பொழுது எதையுமே விட்டதாக எண்ணாதே நீ இழந்த ஒன்று உனக்கானதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த தாயானவள் உன் கைகளில் அதனை கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகின்றேன் என் பிள்ளைக்கு மனதில் இப்பொழுது எழுந்திருக்கின்ற சந்தோஷத்திற்கு அளவே இல்லை என்பதனையும் நான் நன்கு அறிவேன் என் பிள்ளையே சோதனைகள் உன் வாழ்க்கையாக மாற வேண்டிய காலகட்டத்தில் நீ எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையைப் பற்றி சிந்திக்கின்றாயோ அப்பொழுது எல்லாம் இந்த தாயானவள் என்னை நீ நினைத்துக்கொள் இது என்ன வாழ்க்கை வாழ்க்கை என்றால் எங்கே இருக்கிறது என்றெல்லாம் பேசுவதை நிறுத்திவிட்டு நமக்கானது நம் கைகளில் வந்து சேரும் அதற்கு நம் தெய்வங்கள் எல்லாம் நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்று நம்பிக்கொண்டிரு நிச்சயமாக வெற்றியினை என் பிள்ளை ஒரு நீ தொட்டுவிட்டு அதன் பிறகுதான் இந்த தாயானவள் நான் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் நீ நினைவில் கொண்டு வருவாய் அம்மா எதற்காக சொன்னால் எதனால் நம் வாழ்க்கையில் இதை நடத்தினாள் என்பதனை அன்று நிச்சயமாக புரிந்து கொள்வாய் நல்லதொரு திருப்பத்தை தர வந்திருக்கின்ற இந்த தாயானவள் என்னை நீ மனதார ஏற்றுக்கொள் என் செல்ல குழந்தைக்கு இந்த அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்